கோவை தென்றல் கோ. ராமநாதன் அவர்களின் 5ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வடகோவையில் உள்ள கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் மலர்தூவி மரியாதை செய்தார். இந்நிகழ்வில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, தபெதிக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், மாநகர் மாவட்ட அவைத் தலைவர் கோவை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், மாநகர் மாவட்ட பொருளாளர் SMP Murugan, LPF தொழிற்சங்க தலைவர் பார்த்தசாரதி, தபெதிக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி மாநில துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, கழக தீர்மான குழு உறுப்பினர் மு. ரா. செல்வராஜ், தொழிலாளர் அணி மாநில துணைச் செயலாளர் LPF Tamilselvan, Kovai மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மெட்டல் ராஜாமணி, தலைமை கழக பேச்சாளர்கள் கோவை சம்பத், சிங்கை பிரபாகரன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வே. பாலசுப்ரமணியம், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வே. நா. உதயகுமார், முமா சமுருகன், மகுடபதி, ஆர். மணிகண்டன், கார்த்திகேயன், தங்கம் சந்திரசேகர், குப்புசாமி, சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதிச் செயலாளர்கள் ப. பசுபதி, SM சாமி, மா. நாகராஜ், வாம் மா. சண்முகசுந்தரம், KM Ravi, AM Krishnaraju, Karthik Selvaraj, அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள் அக்ரிபாலு, கராத்தே அர்ஜுனன், ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், துணை அமைப்பாளர்கள், அனைத்து உள்ளாட்சி பிரதிநிதிகள், வட்டக்கழக செயலாளர்கள், பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள், கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பூராவின் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! பூராவின் புகழ் வாழ்கவே!
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.